ஆண்டவர் சொல்லிட்டார் கர்த்தரா. ஆனால் இதுல எனக்கு ஒரு சின்ன ஒரு வெளிப்பாடு வருது. ஆண்டவர் சொல்லிட்டாரு, தோட்டத்துல நடுவுல இருக்கிற அந்த ஜீவவிருட்சத்தை நீ புசிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் இது சர்ப்பத்துக்கு தெரியாது, பிசாசுக்கு தெரியாது. பிசாசுக்கு அந்த கனியை புசிச்சு அவன் செத்து போவான்னு தெரியாது. ஆனா சர்ப்பம் வந்து கேக்குது, அவனுக்கு தெரியாதனால தானே கர்த்தருடைய பிள்ளைகளை கேக்குறான், சொன்னது உண்டோ அப்படின்னு கேக்குறான். ஆனால் இருதயத்தில் இருக்கிறதை ஏவாள் பிசாசுக்கு வெளிப்படுத்துகிறாள். உடனே அவன் புடிச்சுக்கிட்டான். ஓ, தோட்டத்தின் நடுவில் இருக்கிறதான் அந்த கனியை புசிக்க கூடாதுன்னு என்று தேவன் சொன்னாரோ, அதை புசிப்பாரு, புசித்து பாரு, உன் கண்கள் திறக்கப்படும், நீ நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்று பிசாசு சொல்லவும் புடிச்சுக்கிட்டான். புடிச்சுக்கிட்டு ஏவாள் போய் அந்த கனியை புசிச்சு பறிச்சு குடிச்சு தின்னு புருஷனுக்கும் கொடுத்து அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்களை நீங்களே அறிவீங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, சாத்தான் தந்திரமாய் வருவான், தேவனுடைய சாயலை தரித்து கொண்டு வருவான், தேவ மனிதர்களின் சாயலை தரித்து கொண்டு வருவான். கவனமாயிருங்கள், கவனமாயிருங்கள். இந்த வெளிப்பாடு எனக்கு கிடைத்ததுக்காக கர்த்தருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். என்றால் சர்ப்ப பிசாசுக்கு கர்த்தர் நமக்கு சொல்லித்தர ரகசியம் அவனுக்கு தெரியாது, தெரியாது. அதனால்தான் ஏவாள் இடத்துல வந்து கேட்கிறான், சொன்னது உண்டோ என்று. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள் கர்த்தர் சொல்லுகிறார், ரகசியத்தை மனிதர்களிடத்தில் வெளிப்படுத்தாதபடிக்கு கர்த்தரிடத்தில் வெளிப்படுத்துங்கள். கர்த்தர் அந்த காரியத்தை பொறுப்பெடுத்து அதில் உள்ள காரியங்களை அவர் பார்த்துக் கொள்வார். அதை விட்டுக்கிட்டு மனுஷரிடத்துல நீங்க உங்க இருதயத்தை எல்லாம் நீங்க வெளிப்படுத்துவீர்கள் என்றால் மனிதன் உங்களுக்கு கண்ணியா இருப்பான். அவன் உங்களுடைய அந்தரங்கங்களை அறிந்து கொண்டு மனிதரிடத்தில் போய் அதை தூற்றி கொண்டு திரிவான். அதனால இந்த நாட்கள் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், எசேக்கியா ராஜாவை போல, ஏவாளை போல, இன்னும் அந்த தேவனுடைய மனிதனை போல.